ஒரு மண்பானையை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த மட்டன் குழம்பு, வித்தியாசமான மட்டன் குழம்பு செய்ய போகிறோன்னா வித்தியாசமான மசாலாலாம் போட்டு இன்றைக்கி ஒரு மட்டன் குழம்பு மண்பானையில் வச்சு கொடுக்க போகிறோம். சுவையாக அவ்வளோ சூப்பராக இந்த ஆட்டுக்கறி குழம்பு வந்து வந்திருக்குன்னா, அதுவும் அந்த மண்பானை மணத்தோட வந்திருக்கு.
வந்திருக்கு.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது
வணக்கம் சாங். இன்றைக்கி என்ன பிரம்மாண்டமாக சமையல் பண்ண போகிறீங்க?
அண்ணா, சமையலில் விடிய சமையலில் இன்றைக்கி காலையில் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தோன்னா அது கேட்கும் போதே கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஆனால் சமையல் பற்றின நியூஸ் தானே.
என்னது அப்படி என்ன சமையல் பற்றின நியூஸு? ஏதாவது நல்ல செய்தியா?
அருமையான செய்திண்ணா.
ஏன்
கடலூர் மாவட்டத்தில் மனைவி வைத்த மீன் குழம்பை சாப்பிட்ட கணவர் மரணம்.
தனது கணவனுக்கு மிகவும் பிடித்த மீன் குழம்பில் விஷத்தை கலந்து கொடுத்து அவரது கதையை முடித்துள்ளார் மனைவி ஒருவர்.
ஆப்பாப்பா நான் தப்பிச்சிட்டேன்பா.
இல்லை எப்படி சொல்கிற? ஒரு தான் கல்யாணம் அப்படியா?
முடிச்சிடுவோம்.
எப்படிலாம் யோசிக்கிறாங்க மக்கள். இல்லை சாங்குக்கு பிரச்சனை இல்லை, மீன் குழம்பே சாப்பிட மாட்டார் அவர், கடலை ஐட்டம் எதுவும் சாப்பிட மாட்டார்.
பிரச்சனையே இல்லை,
கடவுள் என் பக்கம் இருக்கிறார்.
ஏ
உன் பக்கத்தோடைய என் பாக்கெட்லேயே இருக்கிறாரு. ஏன்னா மீன் குழம்பு சாப்பிட மாட்டேன், வீட்டுக்கு போனால் மீன் குழம்பு என் மனைவியும் வைக்க மாட்டாங்க.
சொன்ன உடனே கமெண்ட்ல மூணு பேர் போட்டிருக்காங்க.
என்னது?
அந்த வீடியோ இப்போதான் பார்த்துட்டு வந்தேன்.
ஆ
கமெண்ட்டை படித்தேன். ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க, மீன் குழம்பு சமைக்கும் போது அரை கிலோ மீனுக்கு எத்தனை விஷம் போடணும், மீன்ஸ் எத்தனை கிராம் விஷம் போடணும்னு உளுந்தூர்பேட்டையிலேருந்து ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க.
டடா
சூப்பரு. அடுத்து
இன்னொன்று, சமைக்கும் போது குழம்பு சம சமைச்சிட்டு இருக்கும் போது மீன் போடும் போது விஷத்தை போடணுமா, இல்லை குழம்பு இறக்கி வச்சுட்டு விஷத்தை போடணுமான்னு இன்னொரு சகோதரி, நம்ம இங்கே தான் பக்கத்தூர் தான், அவங்க ஒன்று கேட்டாங்க.
ஆ சூப்பரு, நல்ல சந்தேகங்கள். அந்த மூணாவதையும் கேட்டு வாழ்த்திடுறேன்.
இன்னொரு சகோதரி, என்ன மாதிரி விஷம், என்ன பிராண்டு பிராண்டு
வேஸ்ட் அதாவது
ஓ
எந்த பிராண்டு, அது வந்து நம்ம தஞ்சாவூர் இருக்கு தெரியுமா, நான் சொல்ல மாட்டேன், அது பக்கத்தில் இருக்கிற ஊர் தான்.
அப்படின்னு கேட்குறாங்க.
அங்கேருந்து ஒரு கமெண்ட் போட்டு கேட்டிருக்காங்க.
மாஸ்டர்கிட்ட கேட்கக்கூடாது, உன் மனைவிட்டு கேளு.
கண்டிப்பாக.
இந்த ரேட்டில் அவரா போட்டார்.
அண்ணே
அப்படி இல்லாட்டினா இந்த மூணு பேருமே நேராக கடலூர் கடலூருக்கு போயிருங்க. எப்படியா இந்நேரம் அம்மா ஜெயிலில் தான் இருப்பாங்க மனைவி.
ம் ஆமாம்.
அங்கே போயிட்டு அவங்கள்ட்டயே கேட்டோம்னா ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கும். என்ன அட்ரஸ் வாங்கி தரேன் தம்பி, உன் மனைவி கூட நீ அவங்கள்ட்ட போய் இப்போ என்ன டீட்டெயில்னு கேட்டு வர சொல்லு.
வாங்கிட்டு
அண்ணா ஆல்ரெடி மெசேஜை பார்த்து அப்போ கிளம்பியிருப்பாண்ணா.
இப்போ வந்து நம்ம எதுக்காக இதை சொன்னோன்னு வச்சோன்னு வைங்கன்னா, அதாவது ஒரு உயிருக்கு உண்டான மதிப்பு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதாவது தன்னுக்கு தானே போயிட்டு அழிச்சுக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, தண்டவாளத்தில் தலையை வச்சுறாங்க, ட்ரெயின் ஓடுற பாதையில் நீங்கள் போய் படுத்துக்கிறீங்க.
இந்த மாதிரியெல்லாம் நடக்குதுண்ணா. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபம் வந்துச்சா, இல்லை ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது சண்டைகள் கோவங்கள் இருக்கா, ஒன்றும் கிடையாது. நீங்கள் விலகி இருங்க, அதுக்காக உயிரை விட்டுறாதீங்க.
உயிரையும் எடுத்துடாதீங்க அப்படின்னு.
இவர் எடுத்துட்டு இருக்காருண்ணா.
எனக்கு ஒரு ஆசைண்ணா, எனக்கு மட்டன் சாப்பிடணும் போல இருக்குண்ணா.
சொல்லுப்பா.
ஏதாச்சும் ஒரு மட்டனில் ஒரு உங்களுக்கு உங்கள் கை வந்த கலையில் ஒரு ரெசிபி அவரோட நல்ல ஒரு சுவையாக ஒரு மட்டன்.
உண்மைதானே? இன்றைக்கி வந்து மட்டன் தான் சமைக்க போகிறோம். நம்ம அந்த காலத்துல வந்து பார்த்தோம்னா மண்பானை சமையல், மண்பானை சமையல், மண்பானை சமையல். இப்போ வர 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 இப்போ எப்போ மண்பானை பயன்படுத்துகிறோம்னு பார்த்தோம்னா பொங்கலுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம்.
அடா அதுவும் பெயிண்ட் அடிச்சுட்டு வாபஸ் எடுத்து வச்சிடுறோம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு மண்பானையை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த மட்டன் குழம்பு, வித்தியாசமான மட்டன் குழம்பு செய்ய போகிறோன்னா, வழக்கமாக இருக்கிற மசாலாலாம் இல்லாமல் தம்பி பாவம் பெங்களூர்லேருந்து சாப்பிட்றதுக்காக வேண்டிய வந்த தம்பிக்காக
மைசூர்.
மைசூர்ண்ணா
மைசூர் ஜூல இருந்திருப்பார் போல,
ம்.
சொந்தக்காரங்க எல்லாம் அங்கே தானே இருக்காங்க, அடிக்கடி போயிட்டு வருவோம்ண்ணா.
வித்தியாசமான மசாலாலாம் போட்டு இன்றைக்கி ஒரு மட்டன் குழம்பு மண்பானையில் வச்சு கொடுக்க போகிறோம்.
பாரம்பரியமான மட்டன் குழம்ப நம்ம சாங் மாஸ்டர் செய்ய போறாருன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போமா?
கண்டிப்பா.
செக்கெண்ணெய், கடலெண்ணெய், முழு மல்லி, மிளகு, ஜீரகம், கசகசா, ஓமம், மஞ்சள் பொடி, காஷ்மீரி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கல் உப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு அரவை, கருவேப்பிலை, மல்லித்தழை, பெரிய வெங்காயம்.
சுத்தமாக கழுவுன மட்டன்னா
ஒசூர்லேருந்து வந்த தம்பி,
அண்ணா மைசூர்ண்ணா, ஓசூர் இல்லைண்ணா, ஊரே மாத்தாதாண்ணா.
அதான் நம்ம கட்டுறது கையிலுக்கு வந்தால் பேரும் மாற்றிடுவான், ஊரும் மாற்றிடுவான்.
ஆமாம், புஷ்பால் வைக்கல, அது மாதிரி தான்.
புஷ்பான்னு நல்லா தானே இருக்கு. சீரியஸா புஷ்பா மாதிரி நானும் ஒரு ஹண்ட்ரட் டேஸ் ஓடுவேன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு. பார்ட் டூ வரைக்கும் வருவா.
பார்ட் ஃபோர் வரைக்கும் போவேண்ணா.
தம்பிக்காக ஆட்டுக்கறி சமைக்க போகிறோம். ஆனால் தம்பியை வேலை வாங்க போகிறது கிடையாது.
ம்
ஏன்னா ஒவ்வொரு மசாலாலாம் போடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், கிண்டி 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 நம்ம கலக்கி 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 செய்வோம். ஆனால் இந்த மண்பானை ஆட்டுக்கறி குழம்புக்கு கலக்கவே வேண்டாம். நம்ம மசாலா மட்டும் ஒன்றே ஒன்று அரைச்சிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அட்டகாசமான ஆட்டுக்கறி குழம்பை நான் உனக்கு குத்தார்.
கேட்குறதுக்கே அப்படியே சாப்பிட்ட மாதிரியே இருக்குண்ணா.
சூப்பர்.
அதை தட்டெடுங்க.
சாப்பிட்ருவோமா, செஞ்சிருவோமா?
ஒரு கிலோ ஆட்டுக்கறிக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு, மிளகு அதிகமாக சேர்த்தோம்னா கசக்கும். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா.
அண்ணா இந்த கசா கசா போடுறீங்களே, கல்ஃப் கண்ட்ரிஸ்
ம் அப்படின்னா கால்ஃப் விளையாடுறவங்களா?
இல்லை, கல்ஃப் கண்ட்ரி என்ன அரப் நாட்டு.
ஆ, தமிழ் வருதுங்களா?
ஆ அந்த அரபு நாட்டில் இதெல்லாம் பேன் பண்ணியிருக்காங்க. இதை வந்து கல்ஃபில் கிடைக்காது. அந்த ஆப்ஷனுக்காக நீங்கள் ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் சேர்க்கலாமா? அதுக்கு மீன்ஸ் கல்ஃப்லேயும் மக்கள், தமிழ் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க சமைக்கிறதுக்காக ஒரு என்னோட டவுட்.
அவங்க சமைக்கிறக்கா?
அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் கசகசா சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு முழு முந்திரி, அந்த முந்திரியை சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம்.
குட், நைஸ்ண்ணா.
ஓகேவா?
ஓமம், இந்த ஓமம் பார்த்தோம்னா முறுக்கு, பக்கோடா இந்த மாதிரி உணவுகளுக்கு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம இந்த மட்டனுக்கு இந்த ஓமத்தை சேர்த்து வாசனையாக, இந்த காட்டே தூக்குற அளவுக்கு வாசனையாக ஒரு ஆரோக்கியமான மட்டன் க தம்பி கொடுக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த ஓமம் சேர்க்குறோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஓமம். இந்த போட்ட மசாலாலாம் ஒரு பத்து நிமிஷம் ஊறணும்ண்ணா, நல்லா வடிகட்டி அரைச்சி எடுத்து வரணும். மண்பானை மட்டன் குழம்புக்கு ஒரு மசாலா ஒன்று அரவை கொடுத்துருந்தோம். அது என்னென்னு மக்கள் பார்த்துருப்பாங்க. இப்போ அந்த வரவையோட இன்னும் மசாலாங்கெல்லாம் போட்டு ஆட்டுக்கறியை ஊற வைக்க போகிறோம். ஓமம் வாசனை ஊரே இருக்குண்ணா.
ம்.
இந்த அளவுக்கு திக்கா. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக, இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்த்து நூற்றம்பது கிராம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள். எத்தனை கிலோ கறிக்கு?
ஒன்றரை கிலோ கறிக்கு சார்.
எத்தனை வருஷமா நம்ம வீடியோ பார்க்குறீங்க?
ஓ சாரி, ஒரு கிலோ கறிக்கு சார்.
நம்ம செய்கிறது பார்த்தோம்னா ஒன்றரை கிலோ கறி. ஆனால் நம்ம சொல்கிற அளவெல்லாம் ஒரு கிலோ கறி. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. ஏன்னா நம்ம வேறு எந்த ஒரு மசாலாவும் சேர்க்கறது கிடையாது. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை,
கருவேப்பிலை. நீங்கள் கறி சமைக்கும் போதெல்லாம் எல்லா வீடியோவும் பார்ப்பேன். எல்லாத்துக்கும் யோகட் போடுறீங்க, பட் இதுக்கு யோகட்டே இல்லையே.
யோகட் தயிரா?
அதாவது தயிர். நம்ம வாங்கியிருக்கிறது இலை ஆட்டுக்கறி. இந்த மசாலாவோடு சேர்ந்து வேகணும். அதை நல்லா வேகும் போது தான் அதோட சுவை நம்மளுக்கு அப்படியே முழுமையாக அனுபவிக்க முடியும். ஒரு சில பொருள்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தயிர் வந்து சேர்க்க மாட்டோம்.
சரி சரி.
ஒரு மூணு பச்சை மிளகாய், மல்லித்தழை ஒரு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த மசாலாலாம் போட்டாச்சுன்னா இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா கலக்கணும். நம்ம கலக்கி ஊற வச்சாலே நல்ல கறி ஊறிடும், சாஃப்டாயிரும்.
தயிர் தேவையில்லையா?
தயிர் தேவை இல்லைங்கண்ணா.
மரத்தில் ஆட்டுன சுத்தமான கடல் எண்ணெய்.
நல்லா ஒரு எழுபதுலேருந்து எண்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கணும்.
மாஸ்டர், அந்த ஓமத்தோட ஸ்மெல்லு, நீங்கள் ஊற வச்சு அரைச்சா அந்த மசாலாவோட ஸ்மெல்லு
ம்
மைசூர் வரைக்கும் பேசுதா?
ஓ துபாய் வரைக்கும் போகுது. மைசூர் விட்டு கடலை தாண்டி போகுது சார். நாங்கள் மசாலா மிக்ஸ் பண்ணோம் இல்லை, மேக்ஸ் டு மேக்ஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சும் அது மேரினேட் ஆகணும். மேரினேட் ஆனால் ஊறணும். அந்த மசாலா எல்லாம் கறிக்குள்ளே இறங்குறதுக்காக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சும் ஒரு கவர் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இந்த மண்பானை உள்ள நல்லா நம்ம செக்கெண்ணெய் கடலெண்ணெயை ஊற்றி எல்லா பக்கமும் வர்ற மாதிரி வச்ச பின்னாடி இந்த கறி மசாலாவோடு சேர்த்து அப்படியே இறக்க போகிறோம். நான் இறக்கி ஒரு முக்கால் வேக்காடு வரைக்கும் அப்படியே கலக்கி விட்டு கலக்கி விட்டு கலக்கி விட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம இதை போட்டு இன்னும் அடுப்பற்ற வச்சு அந்த நெருப்பு ஆகிற வரைக்கும் கண்டிப்பாக அரை மணி நேரம் ஆகும். அந்த அரை மணி நேரமும் இந்த கறி இந்த மண்பானையிலேயே ஊறும். இப்போ பார்த்தோம்னா மசாலாலையும் நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம், இந்த பானையிலையும் இப்போ எண்ணெய் சேர்க்க போகிறோம். காரணம் என்னென்னா காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அந்த அடி பிடிக்காமல் நம்மளுக்கு கறி நல்லா வெந்து வரணும்.
ம்.
இப்போ மரத்தில் ஆட்டினா செக்கெண்ணெய் வந்து
ஆ விஜய் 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 கமல்ஹாசன்
ஓஹோ,
அங்கே போனால் நடிக்க முடியும், இங்கே வந்தால் கடிக்க முடியும். எங்கே போகிறீங்க?
இங்கே இருந்துக்கிறான்பா.
இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு செக்கெண்ணெய் நம்ம சேர்த்துக்கிறோம். எல்லா இடமும் கலக்கணும்.
ஏ சுற்றி விட்றாரு.
ஆமாண்ணா, ஃபுல் ஈவன் ஸ்ப்ரெட் பண்ணணும்ண்ணா.
சுற்றி தான் வந்தாருங்கண்ணா.
விளையாட்டாக இருந்தாலும் வேலை தெரியுது தம்பிக்கு. இல்லை அங்கே பாரு, ஏதோ தேடுறாரு இப்போ.
ஆமாங்கண்ணா.
ஆ,
தேடலண்ணா, ஆயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணணும் இந்த மாதிரி.
அந்த பானையை கட்டுறேன், இந்த பானையை கட்டுறியா?
இப்போ இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றும் போது தானா கறி நம்மளுக்கு ஒட்டாமல் நம்மளுக்கு கடிக்கும் கடிக்கும்.
பான் பானையில் ஒட்டாமல் கிடைக்கும்.
ம்
பானையில் தேடினது கிடச்சிருச்சா?
வச்சுச்சேண்ணா.
வாங்க, அப்படியே பானைக்குள்ளே இறக்கணும்.
பீஸ் எல்லாம் பெரிய பெரிய பீஸாக இருக்கே. வெந்துருமா சாங்?
அண்ணா அப்போவே சொன்னோண்ணா, எனக்கு மாஸ்டர் சொல்லிட்டாருண்ணா, இது எல்லாம் ஆட்டுக்கறி.
சும்மா அட்டகாசமாக வேகணும்
மீன்ஸ் நீங்கள் தான் சொன்னீங்க அது எல்லாம் ஆட்டுக்கறி. சீக்கிரமாக வேகக்கூடிய ஒரு ஆட்டுக்கறியோட பகுதியை எது தெரியுமா? நெஞ்செலும்பு. அந்த நெஞ்செலும்போட அவங்க வாங்கியிருக்கிறது நெஞ்சு கறி.
நெஞ்சு கறி,
நெஞ்சுக்கறி.
ஆட்டோட உறுப்புகள் நாங்கள் எந்தெந்த சாப்பிட்றோமோ அது நம்மளோட உறுப்புகளுக்கு நல்லது. நெஞ்சு பகுதி, கால் பகுதி, நல்லி, அதெல்லாம் அதோட பார்ட்ஸ்.
நெஞ்சுக்கு நல்லது.
சும்மா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி.
அந்த மசாலா தண்ணியை அப்படியே நம்ம சேர்த்து சும்மா ஒரு கிளறணும் உள்ள.
கிளறி விட்றீங்க.
ஆமாண்ணா, ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி ஈவனாக. அண்ணா அடுப்பை பற்ற வைக்கிறோண்ணா.
என்ன அடுப்பு கிரில்லு பண்ண போறீங்களா என்ன?
கிரில் இல்லைண்ணா, அதில் தான் பானை உட்கார வைக்க போகிறோண்ணா.
இதில் எப்படி சாங்க உட்காரும்?
நான் சாம்பிள் வச்சுருக்கேன் பாருங்கண்ணா.
ஓ, இது மாதிரி.
இதை மாதிரி சுற்றி கல் வச்சுட்டு பானையை நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அந்த நெருப்பு அனலோடு இருக்கும். நம்ம கலக்கும் போது கீழே அந்த சைடு இந்த சைடு சாயாமல் நம்மளுக்கு எல்லா கறியும் ஈவனாக வெந்து வரும். பானையை வைக்க போகிறோம். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு ஒரு கிண்டு கிண்டுறோம்னா அடுத்து ஒரு பத்து நிமிஷம் கிண்டுறோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா மூடியை வச்சு அதை ஃபுல்லாக மூடிடுறோம். மூடி ஆவி வெளியில் போகாத அளவுக்கு வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆக மொத்தம் அரை மணி நேரத்தில் ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆயிரும். முதல் பத்து நிமிடம் பிறகு கொதிக்குதுங்களா? பார்த்தீங்களா, நம்ம ஊற்றின தண்ணினால தான் அடி பிடிக்காமல் இருக்கும். எதுக்காக நம்ம கிண்டுறோன்னு பார்த்தோம்னா மேல் கறி கீழேயும் கீழ்கறி மேலேயும் மாறணும். இப்போ எனக்கு தெரிஞ்சு முக்கால் வேக்காடு கறி வெந்திருக்கும். இன்னொரு பத்து நிமிஷம்.
ஏன்னா இதை வச்சு மாவு வச்சு இதை சுற்றி மூடிடுவோண்ணா.
அப்போ காற்று போகிறதுக்கு வழி இருக்காது.
ஆமாம், இல்லைன்னா வெடிச்சிரும்.
தட்டு ரெண்டு மூடி உடஞ்சிச்சு என்ன பண்ணுறது?
பொறுமையாக தட்டணும்ண்ணா. ஏன்னா ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி மூடியை ஓட்டை போட்ட அனுபவம் உண்டு. ஆனால் மூடி அந்தளவுக்கு கிடையாது இல்லைங்களா?
போதும் போதும்.
இருபது நிமிஷம்ண்ணா, இருபது நிமிஷம் சும்மா கறி ஒரு முக்கால் பத்துக்கு வந்திருக்கும்.
ம்
இப்போ கறியை காற்று போகிற மாதிரி போகாத மாதிரி மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வைக்கிறோம்.
அண்ணா இந்த சுச்சுவேஷனில் எனக்கு ஒரு பாட்டு தோணுதுண்ணே.
தம்பி மூடு. இல்லைண்ணா, இப்போ மூடி போட்டு நம்ம பத்து நிமிஷம் வேக வைக்க போகிறோம். அந்த கேப்பில் அவருடைய பாட்டு தம்பி பாட்டோம் சூப்பராக வச்சாச்சுன்னா அதுக்கு மேலே மூடி மூடி வச்சு இப்படி நல்லா ஒட்டி விட்டுருணும்.
சார்.
என் வாழ்க்கையை தேடி நானும் வந்தேன், காண்டுல பாடும் பாட்டுக்காரன், மட்டனை சாப்பிட்டு பாட போறேன், மாமன் ஓட்டாண்டி பெரிய லூசாண்டி அடி வாங்கியே நான் ஸ்ட்ராங்கான மாயாண்டி, ஆன நான் போண்டி அதையும் நான் தாண்டி போராடுவேன், நான் வெறியான விருமாண்டி, அட உதுங்கட சங்கு நான் தண்டச்சோறு king, Tamil is my mother tongue, நான் சிங்கிள் இல்ல I'm young.
Good good.
Super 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 சூப்பராக பண்ணீங்க. அந்த எனக்கு ஒரு வார்த்தை மட்டும் ரொம்ப பிடிச்சி.
ம்
மாமன் ஓட்டாண்டி பெரிய லூசாண்டி அடி வாங்கி.
வருது ஆவி சாங். ஆ வருது.
ஆ, ட்ரெயின் கிளம்பிடுச்சுண்ணா,
என்ன ட்ரோன் கேமரா மாதிரி பறக்குது.
ரெடி ஆயிடுச்சுண்ணா.
திறந்துடலாமா?
இறக்கி வச்சிரும்.
வாசனை அட்டகாசம்.
அப்படியே இறக்கி வச்சு ஒரு பத் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டோன்னு வைங்களேன், நம்மளுக்கு தேவையான கொழுப்பு எண்ணெயில் அப்படியே ததும்பி நிற்கும். அந்த நேரத்தில் நம்ம எடுக்க போகிறோம்.
பிரிச்சிடலாமா சாங்?
கண்டிப்பாங்கண்ணா. கொஞ்சமாக அப்படியே இல்லைங்கண்ணா, சூடாக இருக்குது.
ஆறிச்சா?
நம்ம வாய் கேட்க மாட்டேங்கண்ணா.
ம்.
அந்த மனம் மூக்கில் ஏறிட்டே இருக்க இருக்க வாய் ஊறுதுவ ஆட்டோமேட்டிக்காக. அதனால் பிரித்து சாப்பிட்ற போகிறோம்.
கிளாத்தை வச்சு நைஃப் இப்படி உள்ளே விட்டு this is the way to open, this is the way to open.
ஏய் பார்த்து பார்த்து அவர் கை
இல்லைண்ணா, நான் அதுக்காக சொல்ல, உள்ளே பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் வச்சோம்னா அந்த எண்ணெய் கொழுப்புலாம் தள்ளும்பி மேலே நிற்கும்ட்டு.
பா வேறு மாதிரி இருக்குது, வித்தியாசமான ஒரு கறி குழம்பா இருக்குல்ல.
கண்டிப்பாங்கண்ணா. இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி ஆட்டுக்கறியை வந்து பானையில் வேக வச்சுருக்கோம்னா அது வேறு வேறு மசாலா போட்டிருப்போம். ஆனால் இந்த மசாலா முழுக்க முழுக்க வித்தியாசமான மசாலா. குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஓமம் அதெல்லாம் போட்டு சும்மா அரைச்சது இழுத்துக்கிட்டே இருக்கு.
அப்புறம் புஷ்பா, மைசூருக்கு ஃப்ளைட்டு கடைசி ஃப்ளைட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும், கிளம்பிடுறியா?
இல்லை இல்லை, நான் இங்கே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். இந்த மாதிரி சாப்பாடு கொடுத்தா யாருன்னா போவாங்க?
ம்
கடைசி ஃப்ளைட் ஆகட்டும், அது என் ஃபஸ்ட்டு ஃப்ளைட் ஆகட்டும், நாங்கள் போகிறதா இல்லவே இல்லை.
ஃபஸ்ட் ஃப்ளைட் ஆட்டா.
போகிறதே மறந்துட்டேன்.
ஆமாம்.
மண்பானையோட வாசனையே சேர்ந்து வருது.
இது புஷ்பாக்கு, இது எனக்கு.
இந்த ஆட்டத்துக்கு நான் வரமாட்டேன். கோட்டாளி கோட்டாளி ஃபர்ஸ்ட்லேருந்து போடு.
அதான் போட்டோம்பா.
அண்ணே நீ போய் பரோட்டா போடு.
அட பாவிங்களா, என்னையுமா நான் இல்லைக்கா போட்டா போட்டிருக்கேன், நீ பார்த்த.
பேச்சுக்கு சொன்னேன்னா. ம்
நம்ம பவுலில் மாற்றுறதுக்கு நம்ம தட்டில் மாற்றிடலாமே.
வேணாம் வேணாம் வேணாம், போல போடு. அப்போ தான் உனக்கு ரெண்டு பீஸு, எனக்கு பத்து பீஸு.
ஓ
ஆ போதும் போதும், குழம்பு வேண்டாம் குழம்பு வேண்டாம், கறி கறி. அம்மா அண்ணா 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 ஏ நீ சேர்ந்து தான் சாப்பிடுவோம்.
சேர்ந்து சாப்பிடணும் தம்பி,
நானும் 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 தான்.
நீ தான்.
நம்ம மாஸ்டரு நான் மட்டன் குழம்பு கேட்டதுக்காக எனக்கு ஒரு சுவையான மட்டன் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் பார்ப்போமா?
கண்டிப்பாக லெக் பீஸ் எடுக்கிற மாதிரி எடுக்கிற. அப்படி
நம்ம சொன்னோம் இல்லைங்களா நெஞ்சு பகுதி, அந்த நெஞ்சு பகுதியில் உள்ள கறி நல்லா சாஃப்டாக வந்துருச்சுண்ணா.
அண்ணா சேம் எப்படி பிஞ்சு வருது பாருங்கள், போன் செப்பரேட்டாக. You can see.
தனியாக எடுத்துட்டியப்பா.
ஆமாண்ணா,
இதுக்கு பேர் தான் இளம் ஆட்டுக்கறி.
இதெல்லாம் ஆட்டுக்கறி. This is the
மொத்த தண்ணியும் வெளியில் வருது எனக்கு. சாப்பிடு சாப்பிடு.
பார்த்தீங்களா, அந்த போனோட அது வெந்துருச்சு. அந்த அளவுக்கு அது வெந்திருக்கு.
எலும்பியே கடிச்சு துப்பிட்டேன்.
ம் அது அளவுக்கு அந்த வெந்திருக்குன்னா ம்
வெரி குட். ஆ நம்ம வேக வச்சுருக்கோம்.
பேசுங்க பேசுங்க.
சத்தியமாக என்ன நீ மறக்க வச்சுட்டேண்ணா.
மறக்க மறக்க வைக்குதா?
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
எங்கள் ஊருக்கு போகிறதுக்கா
அந்த அளவுக்கு நல்லா ஒரு சுவையாக அவ்வளோ சூப்பராக இந்த ஆட்டுக்கறி குழம்பு வந்து வந்திருக்குன்னா, அதுவும் அந்த மண்பானம் மணத்தோட வந்திருக்கு.
வந்திருக்கு.
அந்த மல்லி, ஓமம், மிளகு எல்லாத்தையும் அரைச்சி வச்சு நம்ம மசாலா போட்டோம் தெரியுமா? அந்த மிளகு கசக்கும், இதில் கசக்கவும் இல்லை.
ஏன்னா அளவாக சேர்க்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது.
ஆமாம்,
ஒரு எந்தெந்த இப்போ நம்ம ஓமெல்லாம் பார்த்தோம்னா அதிகமாக சேர்த்தோம்னாலும் நம்மளுக்கு ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். கம்மியாக சேர்த்தோம்னா இந்த ஃபீல் நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம சொன்ன அளவுப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நீங்களே கமெண்டில் சொல்லுவீங்க, ஒரு வித்தியாசமான மட்டன் குழம்பு சாப்பிட்ட ஃபீல் இருக்கும்.
அந்த இங்கே பாருண்ணா, அது வெந்துருச்சுண்ணா.
தனித்தனியாக கலட்டி எடுக்கிறியப்பா தம்பி.
அந்த மாதிரி இங்கே
இந்த மசாலா எல்லாமே நம்மளா யோசித்து செஞ்ச ஒரு மட்டன் குழம்பு தானே இது. சும்மா வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வித்தியாச கொ வித்தியாச வித்தியாசமான குழம்பு வகைகளும் உணவு வகைகளும் சாப்பிட்னா நீங்கள் வந்து கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம katrathukaialavu கனவு தோட்டத்துக்கு வாங்க. வித்தியாசமான உணவெல்லாம் அள்ளி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு சமைச்சு கொடுப்போம். கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் லோக்கலில் எங்கே இருந்தாலும் நம்ம வண்டி அனுப்பிச்சு உங்களை கூட்டிகிட்டு வந்துடுவோம். திரும்ப கூட்டிகிட்டு போய் விடுற வரைக்கும் எங்களோட பொறுப்பு, முழுக்க முழுக்க நாங்கள் உங்களுக்கு பொறுப்பு. இதே மாதிரி வித்தியாசமான சமையல்களும் அடுத்தடுத்து விதவிதமான சமையல்களும் தொடர்ந்து வர காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க,
லைக்
லைக் பண்ணுங்க,
ஷேர்
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, ஃபாலோ.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி, அவரையும் ஃபாலோ பண்ணுங்க.